வணக்கம் இனிய உறவுகளே. இசையால் கலையால் இணைந்த நட்புகளுக்கு உங்கள் அன்பன் இசையரசுவின் இனிய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் மகிழ்வோடு தெரிவித்து, இன்னைக்கு நான் ஒரு அற்புதமான பதிவை படித்தேன். அதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கலாம் இருக்கேன். நமக்கு சோதனைகள் வந்தால், கஷ்டங்கள் வந்தால், துன்பங்கள் வந்தால் ஏன் எனக்கு மட்டும் இப்படி செய்கிறாய்? இந்த கேள்விக்கு மிக அழகான பதில் தந்திருக்கிறார். அந்த டென்னிஸ் வீரரின் பெயர் ஆர்தர் ஆஷ். அவர் விம்பிள்டன் வெற்றி பெற்றவர். 1983ஆம் ஆண்டு ஒரு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பொழுது ரத்தம் பெற்றுக்கொண்டதன் மூலம் அவருக்கு எய்ட்ஸ் நோய் வந்தது. அவரது ரசிகர்கள் மிகவும் வருத்தமடைந்தார்கள். அப்பொழுது பலரும் அவருக்கு எழுதிய கடிதத்தில் கேட்டது, கடவுள் ஏன் உங்களுக்கு இப்படி செய்கிறார்? இதை அடிப்படையாக கொண்டு அவர் செய்தித்தாள்களுக்கு ஒரு கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரையின் தலைப்பு ஏன் எனக்கு மட்டும்? கட்டுரையில் அவர் எழுதுவது, உலகில் எத்தனையோ மனிதர்கள் இருக்கும்போது ஏன் எனக்கு மட்டும் எய்ட்ஸை தந்தாய்? குடிப்பழக்கம் எத்தனையோ பேருக்கு இருந்தும் அந்த பழக்கம் இல்லாத எனக்கு மட்டும் ஏன் எய்ட்ஸை தந்தாய்? சிகரெட் பிடிப்பவர்கள் எத்தனையோ பேர் இருந்தும் அந்த பழக்கம் இல்லாத எனக்கு மட்டும் ஏன் எய்ட்ஸை தந்தாய்? பல பெண்களிடம் தொடர்பு இருப்பவர்கள் பலர் இருக்கும் பொழுது அந்த பழக்கம் இல்லாத எனக்கு மட்டும் ஏன் எய்ட்ஸை தந்தாய் என்று நீண்டு கொண்டே போனது அந்த கட்டுரை. அதன் முடிவில் சொன்னார், இதன் தொடர்ச்சி அடுத்த வாரம். இதை பார்த்து படித்த மக்கள் மிகவும் வருந்தினார்கள். அவர் என்னதான் பதில் தரப்போகிறார் என்று காத்திருந்தார்கள். அடுத்த வாரம் ஏன் எனக்கு மட்டும் பாகம் 2 வெளிவந்தது. அதில் அவர் எழுதியிருந்தார், உலகில் 500 லட்சம் பேர் டென்னிஸ் விளையாட துவங்குகிறார்கள். டென்னிஸ் விளையாட 500 லட்சம் பேர் துவங்குகிறார்கள். அதில் 50 லட்சம் பேர் தான் டென்னிஸ் கற்றுக்கொள்கிறார்கள். அதில் 5 லட்சம் பேர் தான் தொழில்முறை டென்னிஸுக்கு வருகிறார்கள். அதில் 50,000 பேர் தான் சர்க்கியூட் லெவல் டென்னிஸ் அதற்கு முன்னேறுகிறார்கள். அதில் 5,000 பேர் தான் கிராண்ட்ஸ்லாம் லெவல் டென்னிஸுக்கு முன்னேறுகிறார்கள். அதில் 50 பேர் தான் விம்பிள்டன் விளையாடுகிறார்கள். அதில் 4 பேர் தான் அரை இறுதிக்கு வருகிறார்கள். அதிலும் 2 பேர் தான் இறுதிப் போட்டிக்கு வருகிறார்கள். அதில் ஒருவர் தான் வெற்றி பெறுகிறார். அந்த வெற்றி பெற்ற ஒருவராக அந்த வெற்றி கோப்பையை கையில் மகிழ்ச்சியோடு தாங்குபவராக என்னை கடவுள் ஆக்கிய போது நான் கேட்கவில்லை, ஏன் எனக்கு மட்டும் இந்த தகுதியை தந்தாய் என்று. வெற்றி மேல் வெற்றி தந்த பொழுது நான் கடவுளிடம் கேட்கவில்லை ஏன் எனக்கு மட்டும் என்று. பேரும் புகழும் குவிந்தன, அப்போதும் நான் கேட்கவில்லை ஏன் எனக்கு மட்டும் என்று. பணம் மலை மலையாய் கொட்டிய பொழுது அப்பொழுதெல்லாம் நான் கேட்க, நான் இப்பொழுது கேட்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது? நான் கேட்க மாட்டேன். நான் கடவுள் கொடுத்ததை எப்படி மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டோனோ, நான் கடவுள் கொடுத்ததை எப்படி மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டேனோ, கடவுள் இதுவரை எப்படி மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டேனோ அதே போல் நான் மகிழ்ச்சியோடு நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
இதுவரை எனக்காக வாழ்ந்த நான் பிறருக்காக வாழப்போகிறேன். என்னுடைய பணம், புகழ், மீதமுள்ள செல்வம், மீதமுள்ள வாழ்நாள் அனைத்தையும் இந்த நோய் பற்றி மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் அதற்காக மருந்து தயாரிக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் செலவு செய்ய போகிறேன். கடவுள் அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும். நன்றி என்று முடித்திருந்தார். ஆம் நல்லிதயங்களே, நாமும் இதை போல் எனக்கு மட்டும் ஏன் இதை தந்தாய் என்று கேட்பதை விட தந்ததற்கே இறைவனிடம் நன்றி கூறி நாம் வாழ்வில் மகிழ்ச்சியாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஆம், நாமும் இறைவனுக்கு நன்றி சொல்வோம் நல்லிதயங்களே. ஆம், இந்த நல்ல பதிவினை நமக்கு அளித்த நல்லிதயத்திற்கும் இதை கேட்டு மகிழ்ந்த அன்பு இதயங்களுக்கும் என்றும் உங்கள் அன்பின் மகிழ்வில் நன்றி மறவா நாட்டுப்புற பாடகன் நடிகன் இசையரசுவின் இனிய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களை மகிழ்வோடு தெரிவித்து மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.